தனுசு,
தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு april மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும் அவர் நான்காம் இடத்துக்கு வந்துட்டார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சனி அத்தனை கிரகங்களும் இருக்காங்க. அப்படி பார்க்குற போது இந்த மாதம் யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக ஏதாவது சொந்தமாக இடங்கட வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இடம் மட்டுமல்ல, நீங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க நினச்சவங்க, நகை வாங்கணும்னு நினச்சவங்க, நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை வரணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் அது வருவதற்கு வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இருக்கா, பொருளாதார வசதி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதமும் இருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, லாபம், வருமானம் இருக்குது. விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயத்தால் லாபம், வருமானங்கள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்கன்னாலும் உங்களுக்கான சேல்ஸு, அதன் மூலமாக லாபம், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன், அதாவது பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது வருமானங்கள் இருந்தால் கூட ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் லோன் அல்லது கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சிகள் இந்த மாதம் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாகவே ஆவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, இந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த மாதம் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நான்காம் இடத்துல சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த சனி உங்களுக்கு நல்ல பார்வையின் பலனாக நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு இருக்கார். ஆக சனி ஒரு சில கெடுபலங்களை செஞ்சால் கூட நல்ல பலன்களையும் உங்களுக்கு செய்வார். அந்த அடிப்படையில் உங்களுடைய மூன்றாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் அவர் நான்கில் இருந்தால் கூட குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது, குரு வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க.
யாரையும் நம்பாமல் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக வரும். உங்களுடைய அசைன்மெண்ட் என்னவோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் வச்சுங்க. அந்த தேடுதல் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் உண்டு. இந்த ஏப்ரல் மாதம் பங்குனியும் சித்திரையும் கலந்த தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. ஆகையினால் உங்களுக்கு சொத்து விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி விற்கும். ஆக வாங்குவதற்கும் வாய்ப்பு இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வாங்குவதற்கான யோகம் இருக்கோ நீங்கள் கண்டிப்பாக வாங்குவீங்க. யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கணும்னு விதி இருக்கோ கண்டிப்பாக கொடுப்பீங்க. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, பிளாட்ஃபாரா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய துறை லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷன்லையுமே ரொம்ப கவனம். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார், ஆறாம் இடத்தை. ஆறாம் இடம் நோய், ஆறாம் இடம் வேலை. ஸோ யாருக்கெல்லாம் உடலில் சளி தொல்லைகள் இருக்கோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ, ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் குருவை வீட்டை குருவை பார்க்குறதுனால யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கிறவங்க, ஒபிசிட்டி இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட உடனே டாக்டரை பாருங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதாவது வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருக்குங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவாக போனஸை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. நீங்கள் அரசு வேலையில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனியில் இருந்தாலும் சரி, நல்ல பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணாலும் சரி, எதில் இருந்தாலும் மாத சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை. வேலையில் எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வேலையில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உண்டு. இது அத்தனையும் வந்து உங்களுக்கு இருக்குது. வேலையில் உங்களுக்கு ப்ராஜெக்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு, இன்னர் சேஞ்சுக்கு, உங்களுடைய ரோல் சேஞ்ச் ஆகிறதுக்கு, இது அத்தனைக்கும் வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. லோன் ஏதோ அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். நல்ல சர்வெண்ட்டு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள்.
இந்த காலங்களில் ஏதாவது டிஸ்பியூட் லிட்டிகேஷன் இருக்குன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணம் இது வரைக்கும் நடக்காதவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்குது, பேச்சுவார்த்தைகள் உண்டு. பட் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் பெரிய லெவலில் ஹாப்பி மேரிட் லைஃபாக இந்த மாதம் இல்லை. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸ் உங்களுக்கு நார்மலாக தான் இருக்கும். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக உங்களுக்கு தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மன வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. நீங்கள் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வந்துடும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்படி இருந்தாலே உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் இதான் நிலவரம். இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு என்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. ஆக இந்த மாதம் யூக வணிகங்கள் சுமாராக இருக்குது. அது பெரிய லெவலில் நமக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது இல்லை. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் உங்களுக்கு சுமாராக இருக்குது. இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இது மூணும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு நன்மை, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் சிவன் கோயிலில் பைரவருடைய வழிபாடை பண்ணுங்கள். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.